புகாரி ஹதீஸாக, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு விருந்தில் இருந்தோம். அவர்களுக்கு ஆட்டின் முன் சப்பை இறைச்சி தரப்பட்டது. அது அவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாகும். அதை பல்லால் கடித்து சுவைத்து சாப்பிட்டார்கள். பின்பு, மறுமை நாளில் நான் மக்களின் தலைவனாக இருப்பேன். இது எதனால் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். முன்பு இறந்தோரையும் இனி இறப்போரையும் ஒரே திடலில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். அவர்களை பார்க்க நினைப்பவர் ஒரே நேரத்தில் பார்ப்பார். அழைப்பாளர் ஒருவர் அவருடைய அழைப்பின் ஓசையை அனைவருக்கும் கேட்கச் செய்வார். அவர்களை சூரியன் நெருங்கியிருக்கும். மக்கள் தங்களில் இயலாத தாங்காத கவலையுடனும் சுமையுடனும் இருப்பர். அப்போது மக்கள், உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலையை நீங்கள் பார்க்க கூடாதா? உங்கள் இறைவனிடம் உங்களுக்காக சிபாரிசு செய்வோர் யார் என்பதை சிந்திக்க மாட்டீர்களா என்று கூறுவார்கள். அப்போது மனிதர்களில் சிலர் மற்றவர்களிடம், உங்களின் தந்தை ஆதம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். ஆதம் அவர்களே, நீங்கள்தான் மனித குலத்தின் தந்தை. உங்களை அல்லாஹ் தன் கையால் படைத்தான். உங்களில் தன் ரூஹை உயிரை ஊதினான். வானவர்களை உங்களுக்கு சஜ்தா செய்ய கட்டளையிட்டான். அவர்களும் உங்களுக்கும் சஜ்தா செய்தார்கள். உங்களை சொர்க்கத்தில் குடியிருக்க வைத்தான். உங்கள் இறைவனிடம் எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடாதா? எங்களின் நிலையையும் எங்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தையும் நீங்கள் பார்க்கவில்லையா என்று கூறுவார்கள். அப்போது, நிச்சயமாக என் இறைவன் இதற்கு முன் இதுபோல் கோவப்படாத அளவுக்கு கோபம் கொண்டிருக்கின்றான். இதன் பின்னும் இப்படி கோபம் கொள்ள மாட்டான். ஒரு மரத்தில் இருந்து கனியை உண்ண எனக்கு தடை செய்திருந்தான். நான் அதை மீறிவிட்டேன். என் நிலையை என்னவோ, என் நிலை என்னவோ, என் நிலை என்னவோ. எனவே என்னை விட்டு வேறு நபரிடம் செல்லுங்கள், வேண்டுமானால் நூஹ் நபியிடம் செல்லுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மக்கள் வருவார்கள். நூஹ் அவர்களே, பூமியில் வசிப்போருக்கு வந்த இறை தூதர்களில் முதல் நபர் நீங்கள்தான். அல்லாஹ் உங்களுக்கு நன்றியுள்ள அடியார் என்று பெயர் சூட்டியுள்ளான். நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறியவில்லையா? எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது பற்றி நீங்கள் அறியவில்லையா? உங்கள் இறைவனிடம் எங்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யக்கூடாதா என்று கூறுவார்கள். என் இறைவன் இன்று கடும் கோபத்தில் உள்ளான். இதற்கு முன் இதுபோல் அவன் கோபம் கொண்டதில்லை. இதற்கு பின்னும் இதுபோல் அவன் கோபம் கொள்ள மாட்டான்.
எனக்கு என ஒரு ஏற்கப்பட்ட துவா இருந்தது. அதை வரம்பு மீறிய என் சமுதாயத்திற்கு எதிராக துவா செய்து விட்டேன். என் நிலை எப்படியோ, என் நிலை எப்படியோ, என் நிலை எப்படியோ. வேறு நபரிடம் செல்லுங்கள், வேண்டுமானால் இப்ராஹிம் நபியிடம் செல்லுங்கள் என்று நூஹு நூஹு நபி அவர்கள் கூறினார்கள். மக்கள் இப்ராஹிம் நபியிடம் வருவார்கள். இப்ராஹிம் நபி அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் நபியாக உள்ளீர்கள். பூமியில் வசிப்போரில் அல்லாஹ்வுக்கு நெருங்கிய நேசராக உள்ளீர்கள். உங்கள் இறைவனிடம் எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள். நாங்கள் தற்போது உள்ள நிலையை நீங்கள் அறியவில்லையா என்று கூறுவார்கள். அதற்கு அவர், என் இறைவன் இன்று கடும் கோபத்தில் உள்ளான். இதற்கு முன் இதுபோல் அவன் கோபம் கொண்டதில்லை. இனியும் இதுபோல் கோபம் கொள்ள மாட்டான். நிச்சயமாக நான் மூன்று பொய்களை கூறியுள்ளேன். என் நிலை என்னவோ, என் நிலை என்னவோ, என் நிலை என்னவோ. எனவே மற்றவர்களிடம் செல்லுங்கள், வேண்டுமானால் மூசா நபியிடம் செல்லுங்கள் என இப்ராஹிம் நபி கூறுவார்கள். மூசா நபியிடம் மக்கள் வருவார்கள். மூசா நபி அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறீர்கள். அல்லாஹ் தன் தூதுத்துவம் தங்களிடம் நேரில் பேசியது ஆகியவை மூலம் மனிதர்களில் உங்களை சிறப்பாக்கி உள்ளான். எங்களுக்காக உங்கள் இறைவனிடம் பரிந்துரை செய்யுங்கள். நாங்கள் இருக்கின்ற நிலையை நீங்கள் அறியவில்லையா என்று கூறுவார்கள். அதற்கு மூசா நபி அவர்கள், என் இறைவன் இன்று கடும் கோபத்தில் உள்ளான். இதுபோல் இதற்கு முன் அவன் கோபம் கொண்டதில்லை. இனியும் இதுபோல் கோபம் கொள்ள மாட்டான். நான் ஒருவரை கொன்று விட்டேன். அவரை கொல்லும்படி நான் கட்டளையிடப்படவில்லை. என் நிலைமை என்ன என்னவோ, என் நிலைமை எப்படியோ, என் நிலைமை எப்படியோ. வேறு நபரிடம் நீங்கள் செல்லுங்கள், வேண்டுமானால் ஈசா நபியிடம் செல்லுங்கள் என்று கூறுவார்கள். மக்கள் ஈசா நபியிடம் வருவார்கள். ஈசா நபி அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் அவனது கலிமாவாகவும் இருக்கிறீர்கள். மரியம் அவர்களின் அந்த கலிமாவை அவன் போட்டான். அவனிடம் உள்ள ரூஹு ஆகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். மக்களிடம் தொட்டிலில் உள்ளபோதே பேசினீர்கள். எங்களுக்காக உங்கள் இறைவனிடம் சிபாரிசு செய்யுங்கள். எங்கள் நிலையை பற்றி நீங்கள் அறிய வேண்டாமா என்று கூறுவார்கள். உடனே ஈசா நபி அவர்கள், என் இறைவன் இன்று கடும் கோபத்தில் உள்ளான். இதற்கு முன் இதுபோல் அவன் கோபம் கொண்டதில்லை. இனியும் இதுபோல் கோபம் கொள்ள மாட்டான். எந்த பாவத்தையும் அவர்கள் கூறாமல், எனக்கு ஏற்பட்ட நிலை என்னவோ, என் நிலை என்னவோ, என் நிலை என்னவோ. நீங்கள் மற்றவர்களிடம் செல்லுங்கள், வேண்டுமானால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறுவார்கள்.
உடனே மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, முகமது நபி அவர்களே, நீங்கள்தான் அல்லாஹ்வின் தூதர், நபிமார்களில் இறுதியானவர். அல்லாஹ் உங்களுக்கு உங்களின் முன் செய்த பின் செய்த குற்றங்களை மன்னித்து விட்டான். உங்கள் இறைவனிடம் எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள். நாங்கள் உள்ள நிலையை பற்றி நீங்கள் அறிய வேண்டாமா என்று கூறுவார்கள். உடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்ஷை நோக்கி நடப்பார்கள். அர்ஷின் கீழ் வரு வருவார்கள். என் இறைவனுக்கு சஜ்தா செய்தவனாக வீழ்வேன். பின்பு அல்லாஹ் எனக்கு முன் எவருக்கும் திறந்திராத அளவிற்கு புகழ் மற்றும் பெருமைகளை எனக்காக திறப்பான். பின்பு முகமதே, உம் தலையை உயர்த்துவீராக, நீர் கேட்பது கொடுக்கப்படும், சிபாரிசு செய்தால் அது ஏற்கப்படும் என்று கூறப்படும். உடனே என் தலையை உயர்த்துவேன். இறைவா, என் சமுதத்தின் சமுதாயத்தின் நிலை என்னவோ? இறைவா, என் சமுதாயத்தின் நிலை என்னவோ என்று கூறுவேன். அப்போது முகமதே, சொர்க்கத்தின் வாசல்களில் வலதுபுற வாசலில் உம் சமுத சமுகா சமுதாயத்தினர் கணக்கற்றவர்களை அழைத்து செல்வீராக. அவர்கள் மற்ற வழிகளில் எவரும் மக்களுக்கு இணையாக இருப்பார்கள் என்று கூறப்படும். பின்பு என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, சொர்க்கத்தின் வாசலில் இரண்டு வாசல்களுக்கு இடையே உள்ள அளவு மக்காவிற்கும் ஹசர் என்னும் பகுதியில் அல்லது மக்காவிற்கும் உஸ்ராவிற்கும் இடையே உள்ள தொலைவு தூர அளவுமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.